3, 2, 1.
விருச்சிகம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து 10இல் சஞ்சாரம் செய்கிறார். மாத பிற்பகுதியில் சிறிது கவனம் தேவை. எனினும் ராசிக்கு சுக்கிரன் பார்வைப்பட்டு கொண்டிருப்பதால் தைரிய தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறும் மாதமாக இருக்கும். ராசிக்கு இருவரும் சுபகத்திரி யோகத்தில் குருவின் பார்வையும் இருப்பதால் செவ்வாயின் கேது இணைவு கவனமுடனும் நிதானமுடனும் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறும் மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். மேலும் உங்களுக்கு 4இல் ராகு குருவின் பார்வையில் சஞ்சாரம் செய்யும் போது வீடு, வாகன மாற்றங்கள், சொத்து பத்துக்கள் வகையில் மாற்றங்கள், ஒரு பிரிவினைகள் சுமூகமாகவும் உங்களுக்கு அனுகூலமாகவும் இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். மேலும் சனியும் இந்த மாதத்தில் 13ஆம் தேதி முதல் வக்கர ஆரம்பமாவதால் உங்களுடைய அனைத்து காரிய தடைகளும் ஓரளவுக்கு குறையும். அதேபோல் புத்திர வகையில் இருந்த ஒரு பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் அல்லது அவர்களுடைய முன்னேற்றமான மேன்மைக்குண்டான தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும் மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திடும். மேலும் உங்களுக்கு சுக்கிரன் 7இல் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் திருமண காரியங்கள் சுபமாக முடியும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். நண்பர்கள், கூட்டாளி வகையில் கூடுதல் அனுகூலமும் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் இனிதே நிறைவேறும். 8இல் சூரியன் குரு இருக்கும்போது அரசு, அரசியல் துறையில் எதிர்பாராத வகையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதேபோல் பரிசுகள், பாராட்டுகளும் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைத்திடும்.